108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். சென்னை எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகில் 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர் சங்கம் சார்பில் EMRI-GHS நிர்வாகமே சட்டவிரோத பணி நீக்கத்திற்கு எதிராக நீதிமன்றம் வழங்கியுள்ள தீர்ப்பின்படி பணி நீக்கம் செய்யப்பட்ட தொழிலாளர்களுக்கு மீண்டும் நிலுவை சம்பளத்துடன் கூடிய வேலை வழங்கிடு, தமிழக அரசே, நீதிமன்ற உத்தரவை மதிக்காத EMRI-GHS நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடு என்ற கோரிக்கையை வலியுறுத்தி முன்னணி பொறுப்பாளர் R.சுரேஷ்குமார் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில பொருளாளர் A.சாமிவேல் முன்னிலை வகித்தார். மாநில பொதுச் செயலாளர் R.ராஜேந்திரன் கண்டன உரை நிகழ்த்தினார். COITU மாநில துணைத் தலைவர் பாஸ்கர் மற்றும் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு முழக்கங்கள் எழுப்பினர்.
ஓங்குக, ஓங்குக! 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர் சங்கம் ஓங்குக! வெல்லட்டும், வெல்லட்டும்! வெல்லட்டும், வெல்லட்டும்! கண்டன ஆர்ப்பாட்ட கோரிக்கைகள் வெல்லட்டும்! வெல்லட்டும், வெல்லட்டும்! கண்டன ஆர்ப்பாட்ட கோரிக்கைகள் வெல்லட்டும்! தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, கைவிடு, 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 கைவிடு! தனியார் நிர்வாக ஆதரவு நிலைப்பாட்டை கைவிடு! தமிழக அரசு, தமிழக அரசு, கைவிடு, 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 கைவிடு! திருவள்ளூர் மாவட்ட பெண் தொழிலாளர்களுக்கு எதிரான நடவடிக்கையை கைவிடு! தமிழக அரசு, தமிழக அரசு, விசாரணை நடத்து, விசாரணை நடத்து, விசாரணை நடத்து, விசாரணை நடத்து! முகமது பிலாலை பணியிடை நீக்கம் செய்து விசாரணை நடத்து! கைவிடு, கைவிடு! தொழிலாளர் விரோத நடவடிக்கையை கைவிடு! தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, வழங்கிடு, வழங்கிடு! சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின்படி வேலை வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு! சட்டவிரோத பணி நீக்கத்திற்கு எதிராக சென்னை நீதிமன்ற உத்தரவின்படி அனைத்து தொழிலாளர்களுக்கும் வேலை வழங்கிடு! பணியிட நீக்கம் செய், பணியிட நீக்கம் செய், பணியிட நீக்கம் செய், பணியிட நீக்கம் செய்! முகமது பிலாலை பணியிட நீக்கம் செய்.
ஆர்ப்பாட்டத்திற்கு இடையில் மாநில பொதுச் செயலாளர் R.ராஜேந்திரன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
வணக்கம். தமிழகம் முழுவதும் 1353 108 ஆம்புலன்ஸ் இயங்கிட்டு இருக்கு. அதில் 7000க்கும் மேற்பட்ட ஆண் பெண் தொழிலாளர்கள் சட்டவிரோத 12 மணி நேரம் வேலை நேரமாக கொண்டு வேலை பார்த்துட்டு இருக்கோம். EMRI-GHS என்ற ஒரு தனியார் நிர்வாகம் அரசு தனியார் கூட்டு பங்கேற்பின் மூலமாக இந்த சேவையை நிர்வகித்துக் கொண்டிருக்கிறது.
2008இல் இந்த சேவை தொடங்கப்பட்ட நாள் முதல் இன்று வரை பல்வேறு சட்டவிரோத நடவடிக்கைகளையும் முறைகேடுகளையும் இந்த தனியார் நிர்வாகம் அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறது. அதற்கு எதிராக தொழிற்சங்கம் அமைத்ததற்காகவும் போராட்டங்களை முன்னெடுத்ததற்காகவும் புகார்கள் தெரிவித்ததற்காகவும் வழக்கு தொடுத்ததற்காகவும் பல தொழிலாளர்கள் சட்டவிரோதமாக பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. அப்படி சட்டவிரோதமாக பணி நீக்கம் செய்யப்பட்ட அந்த பணி நீக்கம் செல்லாது, அந்த தொழிலாளர்களுக்கு மீண்டும் வேலை வழங்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம், மதுரை உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்ற பெஞ்ச், மதுரை உயர்நீதிமன்ற கிளை நீதிமன்றம், தொழிலாளர் நீதிமன்றம், தொழிலாளர் ஆணையர் உட்பட அனைத்து தரப்பிலும் உத்தரவு விடப்பட்டிருக்குது. அந்த உத்தரவை 6-7 ஆண்டுகளாக இந்த நிர்வாகம் நடைமுறைப்படுத்த மறுக்கிறது. தமிழக அரசு இந்த நிர்வாகத்திற்கு ஆதரவாக ஒரு தனியார் நிர்வாகத்தின் நடைமுறையில் நாங்கள் தலையிட மாட்டோம் என்று ஒரு அரசாணையை வெளியிட்டுவிட்டு இந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த மறுக்கிறார்கள். சட்டப்படி முதன்மை வேலை அளிப்பவர் என்ற அடிப்படையில், பிரின்சிபல் எம்ப்ளாயர் என்ற அடிப்படையில் தமிழக பொது சுகாதாரத்துறை இதற்கு கடமைப்பட்டிருக்கிறது. இந்த புகாரில் பாலியல் குற்றச்சாட்டிற்கு ஆளான அதிகாரிகளும் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் பதவி உயர்வு கொடுத்துவிட்டு பாலியல் குற்றச்சாட்டு சுமத்திய பெண் தொழிலாளர்களை சட்டவிரோதமாக பணி நீக்கம் செய்திருக்கிறாங்க. உயர்நீதிமன்றமே அந்த விசாரணையை நடத்த வேண்டும் என்ற அடிப்படையில் உத்தரவிட்ட பிறகும் அந்த அதிகாரிக்கு பதவி உயர்வு கொடுத்துட்டு புகார் கொடுத்த பெண் தொழிலாளிக்கு இன்று வரை வேலை கொடுக்காமல் அவருடைய பிழைப்பூதியத்தையும் கொடுக்காமல் அந்த தீர்ப்புகளை நடைமுறைப்படுத்த மறுக்கிறாங்க. இதை நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும், இந்த தீர்ப்புகள் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். அவ்வாறு இந்த நிர்வாகத்தின் 108 ஆம்புலன்ஸ் சேவையில் நடக்கும் டீசல் முறைகேடு, டயர் முறைகேடு, ரேடியேட்டர் ஊழல், மகப்பேறு விடுப்பில் சென்ற பெண் தொழிலாளர்களின் சம்பளத்தில் நடந்த முறைகேடு என்று பல்வேறு நிதி சம்பந்தமான முறைகேடுகளையும் சட்டவிரோத நடவடிக்கைகளையும் அம்பலப்படுத்திய தொழிலாளர்களை மீண்டும் வேலைக்கு எடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ள நீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைப்படுத்தவில்லை என்றால் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவோம். அது மட்டுமல்லாது தமிழகம் முழுவதும் தொடர் போராட்டங்களை முன்னெடுப்போம் என்ற அறைகூவலோடு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை இங்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆர். ராஜேந்திரன், மாநில பொதுச் செயலாளர், 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர் சங்கம், தமிழ்நாடு. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.